நம்முடைய வாழ்க்கையிலே காயின் சாகணும், ஆபேல் வாழணும். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, காயின் சாகணும், ஆபேல் வாழணும். அல்லேலூயா, ஆமென். காயினை வாழ விட்டா காயின் ஆபேல கொன்றுவான். எப்படி கொல்லுவான் தெரியுமா? ஆபேலே வா, பட்சமா பேசி கூட்டிட்டு போவான். எங்க கூட்டிட்டு போவான்? வயலுக்கு. கர்த்தர் பட்சமா பேசி வனாந்திரத்தை கூட்டிட்டு போவார். நம்ம வயலையும் வனாந்திரத்தையும் பார்த்து எங்க போறோம்னு பார்த்துட்டு இருக்கிறோம். யாரு பேசுறான்னு பாருங்க. காயின் பட்சமா பேசி வயலுக்கு கூட்டிட்டு போவான். கர்த்தர் பட்சமா பேசி வனாந்திரத்தை கூட்டிட்டு போவார். பேசுறது யாரு மட்டும் பாருங்க. ஆமென். இப்படிதான் சாத்தான் காட்டுவான், நீ மட்டும் என்ன வணங்கிட்டா, அவன் அப்படி அப்படியே எல்லாம் தந்துட்டு மேல இருந்து மொத்தமா சேர்த்து தள்ளி போடணும். இதுதான் அவனுடைய நோக்கம். எல்லாத்தையும் வாங்கு, கீழே விழும்போது வெயிட்டா விழலாம்ல. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் வந்து, ஆண்டவரே நீங்க என்ன வனாந்திர, உனக்கு யார் பேசுறா பாரு. ஆமென். பேச, அதான் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம். ஏன் அப்பா என்கிட்ட பேசுறார்? இந்த நிச்சயம் இருந்தா ஆமென், காயின் காண்பிக்கிற வயலெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஹல்லேலூயா. அதனால அந்த ரூட்டை பார்க்கணும். எல்லாரும் சொல்லுங்க, ரூட்டை பார்க்கணும். எங்கிருந்து வருகிறது, யாரிடத்திலிருந்து வருகிறது? ஒரு குறி சொல்லுகிற ஆவி உடையவள் பவுலை பார்த்து, இவங்கெல்லாம் தேவனுடைய ஊழியக்காரங்க, இவங்கெல்லாம் கர்த்தருடைய ரட்சிப்பை அறிவிக்கிறாங்க. நாங்க அவன் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா ஒரு தப்பு கிடையாது. ஆனா பவுல் ரூட்டை பார்க்கிறான். ரூட் வேற. அவன் கடிந்து கொண்டான் என்று பைபிள்ல இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை ரூட்டை பார்த்தாதான் ஃப்ரூட்டு கரெக்டா இருக்கும். ஹல்லேலூயா. நல்ல மனம், நல்ல மரம், நல்ல கனிகளை. ரூட் ரொம்ப முக்கியம். ரூட் ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு மகிமை.